நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய தகவல் முக்கியமான தகவல், ஹாப்பியான தகவல். எதிர்பார்த்த அளவு இல்லைனாலும் ஓரளவுக்கு குறைந்த பணியிடமாவது கூடுதல் பண்ணியிருக்காங்க. அது எந்தெந்த சப்ஜெக்ட்க்கு அப்படிங்கிறத விவரத்தை வந்து பார்க்க போகிறோம். விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது என்ன அப்படின்னா B R T இரண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு பணியிடங்களுக்கான அறிவிப்பு கூட இது ஒரு முந்நூற்றி அறுபது பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? அது என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், இன்றைக்கி டேட்டில் ஜஸ்ட் now இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே மாநகராட்சி பள்ளிகளில் இருக்கக்கூடிய பணியிடங்களை நிரப்ப சொல்லி கேஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த பள்ளிகளில் இருக்கக்கூடிய பணியிடங்களும் சேர்த்து அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா? அதான் இது சென்னை கார்ப்பரேஷன் டோட்டல் வேக்கன்சி. இது வந்து எண்பத்தி ஆறு பேக்லாக் வேக்கன்சி ஒரு ஐந்து. சரிங்களா? அதுக்கு உண்டான வேக்கன்சி பாருங்கள். எஸ்சிஜி ஹிஸ்ட்ரி, அதாவது ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நீங்கள் வீடியோவை அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் உங்களுக்கு வந்து எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிறது தெரியும். டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி அப்படியே trb வெப்சைட்டில் போய் பார்த்துக்குங்க. சரிங்களா? நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? எந்த ஒரு காரணத்திலும் நம்பிக்கை இழக்காதீங்க. நெகட்டிவான சிந்தனைகள் யாருன்னா சொன்னால் அதை க அவாய்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பாருங்கள், கரண்ட் வேக்கன்சி எண்பத்தி ஒன்று, அது ஒரு பேக்லாக் வேக்கன்சி ஒரு ஐந்து. இது வந்து பார்த்திங்கன்னா மாநகராட்சி பள்ளிகளில். சரிங்களா? கேஸ் போட்டிருந்தாங்க, வழக்கு தொடர்ந்து போட்டித் தேர்வு வச்சு நிரப்புங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த பணியிடங்கள் இது. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா டை ஸ்கூல் எஜுகேஷனில் உருது கிராஜுவேட் டீச்சர்ஸ், இது ஒரு ஆறு வேக்கன்சி. அடுத்தது கன்னடா சப்ஜெக்ட் கிராஜுவேட் டீச்சர், இது ஒரு நாலு வேக்கன்சி. பேக்லாக் வேக்கன்சி வந்து இது ஒரு இரண்டு. சரிங்களா? எஸ்சிஏ உமனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது கரண்ட் வேக்கன்சி இரண்டு, கம்யூனல் டெர்ம் ஜென்ரல். சரிங்களா? அடுத்தது social history, social science, history geography, அது ஒரு ரெண்டு வேக்கன்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் டீச்சர், இது வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு பணியிடங்களுக்கான அறிவிப்பு. பிடபிள்யூடி. சரிங்களா? இது வேக்கன்சி ஒரு நாற்பத்தி ரெண்டு. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளோ அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. மொத்தம் டோட்டல் வேக்கன்சி முந்நூற்றி அறுபது. இது வந்து கிராஜுவேட் டீச்சர் டோட்டல் வேக்கன்சி இது ஒரு நூற்றி நாற்பது. ஐஇ ஐஇடிஎஸ்எஸ் இது தெரியல என்னன்ட்டு, இது ஒரு வேக்கன்சி. அடுத்து கரண்ட் வேக்கன்சி ஒரு எழுபது பணியிடங்கள், அதுக்கு உண்டான ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மெதுவாக பார்த்துங்க.
குவாலிஃபிகேஷன் கிராஜுவேட், அதே போல் ten plus two plus three மெத்தடில் U G degree, B Ed degree, special எஜுகேஷனுக்கு அது ஸ்பெஷல் எஜுகேஷன் முடிச்சிருக்கணும். டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணியிருக்கணும். இதுதான் சொல்லியிருக்காங்க. அதே போல் reservation vacancy will be reserved person studied B Ed special எஜுகே அதாவது ஸ்பெஷல் எஜுகேஷன் படிச்சவங்களா அது ஒரு forty percent, them twenty percent vacancy will be reserved for persons who studied B Ed special education with specialization mental retardation. இந்த கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா டைரக்ட் எலிமெண்ட்ரி எஜுகேஷனில் ஒரு எழுபத்தெட்டு வேகன்சி, சரிங்களா? தொடக்க கல்வித்துறையில் இது வந்து ஒரு எழுபத்தெட்டு பணியிடங்களுக்கான அறிவிப்பு, சரிங்களா? இதுதான். ரொம்ப ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, நெகட்டிவான சிந்தனைகளை தவிர்த்துருங்க. சும்மாவே சொல்லுவாங்க, சும்மா சொல்கிறாங்களோ உண்மையாக சொல்கிறாங்களோ நமக்கு அதில் ஒன்று இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போகிறீங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீட்டு விற்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. யார் நெகட்டிவாக திங்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய மிகப்பெரிய ஒரு உண்மை, சரிங்களா? அதனால் தொடர்ந்து கான்ஃபிடெண்ட்டாக படிங்க. அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்காக நம்மளுடைய சேனலில் நல்ல நியூஸாக வரும். நன்றி நண்பர்களே.